நாட்டிய நீசச் சமயங்கள் மாண்டன, நாரணனை காட்டிய வேதம் களிப்புற்றது, தென் குருகை வள்ளல் வாட்டமிலா நன் Tamizh Marai வாழ்ந்தது, மண்ணுலகில் ஈட்டிய சீலத்தி இராமாநுசன் தன் இயல்பு கண்டே. நாட்டிய நீசச் சமயங்கள், இதெல்லாம் நாட்டப்பட்டது. நாட்டப்பட்டதுன்னா சும்மா பில்டப் பண்ணதுன்னு அர்த்தம். நாட்டிய நீச சமயங்கள் இதெல்லாம் ரொம்ப நீச்சம், ரொம்ப கீழ்த்தரமா இருக்கு. அவ சொல்றதை கேட்டாலே இல்லாஜிக்கலாவும் இருக்கும், ரொம்ப அல் அசிங்கமாகவும் அல்பமாகவும் இருக்கும். நாட்டிய நீச சமயங்கள் மாண்டன, அதெல்லாம் அடியோடு அழிந்து போயிடுது. அதனால என்னாச்சு, நாரணனை காட்டிய வேதம் களிப்புட்டு, அதனால வேதம் ரொம்ப சந்தோஷப்பட்டது. இதுதான் அங்க சொல்ற அந்த வேதமாகிற அலைக்கு சந்திரன் போல பாஷ்யக்காரர் வேதம் களிப்புற்றது, தென் குருகை வள்ளல் வாட்டமிலா வன் தம் நன் Tamizh Marai வாழ்ந்தது. அதாவது இதுக்கு இந்த பரபட்சத்தை கண்டனம் பண்றது பாஷ்யக்காரர் முதல்ல பண்ணான்றது இல்லை, நம்மாழ்வாரே பண்ணியிருக்கார். ஒன்றும் தேவ உலக உயிரும் அந்த பதிகத்துல எல்லா அந்த பர மதங்களை எல்லாம் நன்னா கண்டிக்கிறார். அதனால தென்குருகை வள்ளல் வாட்டமிலா நன் Tamizh Marai வாழ்ந்தது. அந்த சம்ஸ்கிருதமாக இருக்கக்கூடிய வேதமாக கழிச்சது மட்டும் இல்லை, Tamizh மறையும் வாழ்ந்தது. நம்மாழ்வார் சாதிச்சதான இந்த பரபட்ச கண்டனம் பண்ணதான Tamizh Marai. வேதத்துல கூட இந்த மாதிரி கண்டனம் பண்ணிருக்கா தெரியல. வேதத்தினுடைய அர்த்தங்களை வச்சுட்டு இவாதான் ஆச்சாரியர்கள் வந்து கண்டனம் பண்ணணும். ஆனா நம்மாழ்வார் தமிழ் வேதத்துல வேதத்திலேயே கண்டனத்தையும் பில்டப் பண்ணிட்டார். ஸோ that அதை யாரும் மிஸ்இன்டர்பிரட் பண்ண முடியாது. நம்ம நம்மாழ்வாருடைய கருத்துல எங்கேயாவது இன்டர்பிரேஷன்ல இது வந்திருக்கா? வந்ததே கிடையாது. அதனால வாட்டமிலா, அதான் வாட்டமே கிடையாது. வாட்டமிலா நன் Tamizh Marai வாழ்ந்தது மண்ணுலகில் ஈட்டிய சீல இராமாநுசன் தன் இயல்பு கண்டு. ramanujar அவதாரம் பண்ணது அவருடைய ஒரு இயல்பை பார்த்தே இத்தன் அந்த நீச சமயங்கள்லாம் மாண்டன, வேதம் களிப்புற்றது, Tamizh Marai வாழ்ந்தது அப்படின்ட்டு.